வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தலைப்பு நிறைவான வாழ்வு கேள்வி சுவாமிஜி தவத்தினால் வாழ்வு ஒளிவிடும் என கூறுகிறீர்கள் தவம் செய்து ஊழினை மாற்றி அமைக்க முடியுமா தவம் ஏற்றுபவர்கள் எல்லோருமே நிறைவான வாழ்வு வாழ்கிறார்களா பதில் தவத்தினால் வாழ்வை ஒளிமயமாக்கிக் கொள்ள முடியும் இதற்கு சான்றாக ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர் என்னும் குறட்பாவே போதுமானது விதியை மதியால் வெல்லலாம் என்னும் பழமொழியையும் நினைத்து பாருங்கள் மதி என்பது அறிவு தவம் செய்வதினால் வலிமையும் கூர்மையும் மதி பெறும் அத்தகு மதியானது இனி ஆற்ற இருக்கும் செயல்களை ஒழுங்குபடுத்தி வாழ்க்கையில் இதுவரை கிடைக்காத வெற்றியையும் மேன்மையையும் ஏற்படுத்தி தரும் தவம் செய்பவர்கள் முறையாகவும் தொடர்ந்தும் செய்து வருவதோடு நமது மனவளக் கலைமன்றத்தில் போதிக்கப்படும் தற்சோதனை பயிற்சிகளையும் சேர்த்து சிறத்தையோடு செய்து வருவார்களானால் தங்களது இயற்கை சுபாவங்களை மாற்றி அமைக்கும் குணநலப் பேற்றை எய்த முடியும் நிறைவாக முழுமை பேற்றையும் எய்தலாம் நீங்கள் கேட்கக்கூடிய நிறைவான வாழ்வும் அதுவே அத்தகு மேம்பட்ட வாழ்க்கையினை நமது மன்றத்தினர் அநேகம் பேர் அடைந்து இருக்கிறார்கள் அருள் தந்தையவர்கள் வாழ்க வளமுடன்